அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகத்தில் கீர்த்தி திரு அகவலின் பகுதியாக பார்த்து வருகிறோம். இதுவரை மூன்று பகுதிகளை பார்த்துவிட்டோம். இன்று நான்காவது பகுதியை பார்ப்போம். திருவாசகம் ஒரு ஆன்மீக நூல் மட்டுமல்ல, அறிவியல் நூலாகவும் நான் கருதுகிறேன். மனிதர்களுக்கு ஏற்படும் பிறவி, இறப்பு பற்றி ஏற்படும் அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளிக்கும் ஒரு அற்புதமான நூல். இந்த நூலின் நான்காவது பகுதி வரிகளை பார்ப்போம். இடைமருததனில் ஈண்ட இருந்து படிமப் பாதம் வைத்த பரிசும், ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணோடாயின பரிசும், திருவாஞ்சியத்திற் சீர்பெற இருந்து மருவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் என்று சொல்லும்போது, திருவிடை மருதூரில் பரிசுத்தமான திருவடியை வைத்த தன்மையும், திருவேகம்பத்தில் இயற்கையாய் எழுந்தருளியிருந்து பெண்ணை இடப்பாகத்தில் கொண்ட தன்மையும், திருவாஞ்சியம் என்னும் தளத்தில் சிறப்பு பொருந்த எழுந்தருளி மனம் நிறைந்த கூந்தலையுடைய உமாதேவியோடு மகிழ்ந்திருந்த விதமும் குறிப்பிடப்படுகின்றது. ஈண்ட அடியவர் புடைசூழ படிமப் பாதம் தவநெறி வைத்த நிலை நிறுத்திய என்றது. தானே வழிபாடு செய்வோனாய் இருந்து வழிபட்டு காட்டிய தன்மை என்றவாறு திருவிடைமருதூர் இறைவன் தன்னைத்தானே பூசித்த தலமாதல் என்பதை நாம் அறிய வேண்டும். இயல்பாய் இருத்தல் என்றால் சுயம்பு லிங்கமாய் எழுந்து அருளி இருத்தல். கச்சி ஏகம்பத்தில் அம்மையது தவத்திற்கு இறங்கி இறைவன் மாவடியில் சுயம்பு லிங்கமாய் தோன்றினமையாய் பெரிய புராணத்தில் சேக்கிழார் கூறினமை இதை நாம் ஒப்பு நோக்கலாம். பின்பு அம்மை செய்த வழிபாட்டின் பயனாக அவளை இறைவன் தனது இடப்பாகத்தில் இருத்தி கொண்டான். மறுவார் குழலி உமையம்மை அவளோடு மகிழ்ந்தது அவளது வழிபாட்டினால்தான். அம்மை பூசித்த தலங்களாகச் சில தமிழ்நாட்டில் விளங்குதல் பார்க்கலாம். இங்கனம் யாதானும் ஒரு சிறப்பு அம்மைக்கு உளதாய தலங்களில் மட்டுமே முதற்காலத்தில் அம்மைக்கு தனி கோயில் இருந்ததென்பது உண்மை. காஞ்சியில் காமக்கோட்டம், வேறோரிடத்தில் தனித்திருத்தலும், அங்குள்ள பல சிவாலயங்களில் ஒன்றிலும் அம்மைக்கு தனிக்கோயில் இல்லாமையும் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும், கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழுது காட்டியும் ஐயார் அதனில் சைவனாகியும். இந்த வரிகளிலே வீரனாகி வலிய வில்லை தாங்கி பல பல வீர செயல்களை காட்டிய தன்மையையும், திருக்கடம்பூரில் இடம் உண்டாக இருந்தும் திரு வீங்கோய் மலையில் அழகை காட்டியும் திருவையாற்றில் சைவனாய் வந்ததும் என்று பல பல தலங்களில் பொலிந்து இனிது அருளிய தன்மையை பாராட்டுகிறார்.
இறைவன் வில் வீரனாய் தோன்றிச் செய்த வீரச் செயல்கள் பலவும் அவனுக்கு விளையாட்டு நாடகம் போன்று அமைதலின் அவற்றை பாவகம் என்கிறார். ஒரு காலத்தில் சமணர்கள் சோழ மன்னன் ஏவலால் பாண்டியனுக்கு தீங்கு இழைக்க ஒரு வேள்வி செய்தார்கள். அவ்வேள்வியினின்றும் தோன்றிய யானை பாண்டி நாட்டை அழிக்கத் தொடங்கியது. பாண்டியனுக்கு இரங்கி இறைவன் சேவகனாய் வில்லேந்தி வந்து அந்த யானையை கொன்று பாண்டியனுக்கு அருள் செய்தான். திருவிளையாடற் புராணத்தில் யானை எய்த படலத்தில் இதை பார்க்கலாம். அடுத்து வரும் வரிகள்: துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும் திருப்பனையூரில் விருப்பனாகியும் கழுமலமதனிற் காட்சி கொடுத்தும் கழுக்குன்றதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயமதனில் அறம்பல அருளியும் என்று சொல்கிறார். திருத்துருத்தி திருத்திருத்தி என்னும் திருப்பதியில் விருப்பத்தோடு இருந்தும் திருப்பனையூர் என்னும் பகுதியில் விருப்பமுடைய தலைவனாயிருந்தும் சீர்காழியில் திரு உருவினை காட்டியும் திருக்கழுக்குன்றத்தில் நீங்காது இருந்தும் திருப்புறம்பயத்தில் பல அறச்செயல்களை அருளி செய்தும் என்று பலவாறு பல தலங்களில் எழுந்தருளி ஆற்றிய அரும் விளையாட்டல் விளையாடல்களை பற்றி கூறுகிறார். திருப்புறம்பயத்தில் சனகாதி நால்வருக்கு இறைவன் அறம் அருளி செய்தனன். பிரம்மாவின் புத்திரர்கள் நால்வர், சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் என்றும் சனகாதி முனிவர்கள் என்றும் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் நான்கு வேதங்களிலும் ஆறு அங்கங்களிலும், ஆறு அங்கங்கள் என்றால் ஜாதகம், கோலம், நிமித்தம், பிரஸ்னம், முகூர்த்தம், கணிதம் என்பவர்கள் அதில் வல்லவர்கள். ஆனாலும் மனதில் அமைதியின்றி பூரணத்துவம் பெறாமல் தவித்தனர். பரமாத்மனிடம் மனம் உருகி வேண்டினார்கள். சனகாதிகளின் தவிப்பை உணர்ந்த சர்வேஸ்வரன் திடீரென்று அவர்கள் முன் ஒரு உருவமாக தோன்றி பேசாமல் பாதி கண் நிறந்த திறந்த நிலையில் இடக்காலை மடக்கி வலக்காலை ஊன்றி அசுரனை மிதித்த நிலையில் கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கும் பகவானை கண்டனர். ஒரு கையில் தீயும் ஒரு கையில் உடுக்கையும் ஒரு கையில் வேதமும் ஒரு கை சின் முத்திரையுடன் அருளும் நிலையும் இருக்க கண்டனர். நாற்கரமும் கண்டனர். சர்வமும் அறிந்த சனகாதி முனிவர்களுக்கு அதன் மூலம் உலகுக்கே ஒரு இறைவன் முதல் முதலாய் குருவாக வந்து காட்சி கொடுத்து மேலான உபதேசமும் அருளினான். ஈங்கோய் மலையில் உள்ள பெருமான் மரகத வடிவில் அழகுடன் விளங்குதல் காண்க. சைவன் என்பதும் சிவன் என்பதும் ஒரு ஒரே பொருளாத பொருளாகும். இதற்கு வரலாறு ஒன்றினை கூறுவர் பலரும். அதை அப்பிறகு பார்க்கலாம். அடுத்து வரும் வரிகளாகிய குற்றாலத்து குறியா இருந்தும் அந்தமில் பெருமை அழலுரு கறந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவுகொன் இந்திர ஞாலம் போல வந்து அருளி. திருக்குற்றாலத்தில் அடையாளமாயிருந்தும் முடிவில்லாத பெருமையுடைய நெருப்பு போலும் உருவத்தை மறைத்து அழகிய கோலத்தினை உடைய ஒப்பற்ற முதற்பொருளின் உருவம் கொண்டு இந்திர ஞாலம் போல எழுந்தருளி என்று சொல்லுகிறார். இவ்வரிகளில் இறைவன் தேவர்கள் முன்னே செய்த ஒரு திருவிளையாடல் குறிக்கப்படுகின்றது. தேவர் பலரும் கூடி ஒரு கால் அசுரரை வென்று பெருமிதம் கொண்ட காலை மால் அயன் இந்திரன் அக்னி வாயு முதலிய பலரும் வெற்றி என்னால் தான் விளைந்தது என தனித்தனியே ஒவ்வொருவரும் கூறி தம்முட் கலாய்த்தனர். அவ்விடத்தில் சிவபெருமான் அளவற்ற பேரருளுடன் ஓர் யட்சகனாய் தோன்றி ஓரிடத்தில் துரும்பு ஒன்றை நட்டு அதன் அருகில் இரும்பா இருமாந்து அமர்ந்து இருந்தாராம். அவ் யட்சனை இன்னான் என்று அறியாத தேவர்கள், நீ யார், உனக்கு இத்தனை இருமாப்பிற்கு காரணம் என்ன என்று வினவினார்கள். சிவபெருமான், நான் யாராயினும் ஆகுக, உங்களில் யாரேனும் இந்த துரும்பை அசைத்தல் கூடுமோ என்று வினவினார். தேவர்கள் அவனது வினாவை கேட்டு நகைத்து அத்துரும்பை அசைக்க முயன்றனர். அஃது இயலவில்லை. இந்திரன் வச்சிராயுதத்தால் வெட்டிய பொழுது கூட இந்திர வச்சிராயுதமே கூர் மழுங்கியதாம். அக்னி தேவன் அந்த துரும்பை எரிக்க முயன்றான், தோற்றான். வாயு தேவன் அசைக்க முயன்றான், முடியவில்லை. பிறர் வேறு வேறு வகையில் முயன்று பார்த்தனர். ஒரு காலும் ஒருவாலும் அத்துரும்பை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதனால் தேவர் பலரும் நாணமுற்று இருக்கையிலே பெருமான் மறைந்து அருளினான். வந்தவன் யாவன் என்று தேவர்கள் திகைத்தனர். அப்பொழுது அவர்கள் முன் அம்பிகை வெளிப்பட்டு நின்று, வந்தவர் சிவபெருமானே என்பதை அறிவித்து, ஒரு துரும்பை கூட அசைக்க முடியாத நீங்களா அசுரரை வென்றீர்கள், உங்களுக்கு வெற்றியை தந்தவன் சிவபெருமானே என்று கூறி மறைந்தார். அதனால் தேவர்கள் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்று உணர்ந்து தம் செருக்கு நீங்கினர். இது கேனோப நிடதத்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து வரும் வரிகள், எவ்வவர் தன்மையும் தன்வயிற்படுத்து தானேயாகிய தயாபரன் எம்மிறை சந்திர தீபத்துச் சாத்திரனாகி அந்தரத்து இழிந்து வந்து அழகமர் பாலையுள் சுந்தரத் தன்மையொடு துதைந்திருந்து அருளியும் அந்தமிழ் பெருமை, அதாவது முடிவில்லாத பெருமையை உடையதாம். அழல் உருக்கரந்து நெருப்பு போலும் உருவத்தை மறைத்து சுந்தர வேடத்து அழகிய கோலத்தினை உடைய ஒரு முதல் உருவு கொண்டு ஒப்பற்ற முதற் பொருளின் உருவத்தை கொண்டு வந்து இந்திர ஞாலம் போல வந்து அருளி, இந்திர ஞாலம் எல போல வந்து அருளி எவ்வவர் தன்மையும் எல்லார் குணமும் தன்வயின்படுத்து தன்னிட தன்னிடத்தில் அடக்கி தானே ஆகிய தான் ஒருவனே முதல்வனாய் நிற்கிற தயாபரன் எம்மிறை அருணினால் மேம்பட்டவன் என் தலைவன். சந்திர தீபத்து சந்திர தீபம் என்னும் தலத்தில் சாத்திரனாகி சாத்திர பொருளை உபதேசிப்பவனாய் அந்தரத்து இழிந்து வந்து ஆகாயத்தினின்றும் இறங்கி வந்து அழகமர் பாலையன் அழகு வாய்ந்த திருக்கழிப்பாலை என்னும் தலத்தில் சுந்தர தன்மையோடு அழகிய திருக்கு கோலத்தோடு துதைந்து இருந்து அருளியும் பொருந்தி இருந்து அருளியும் என்று விளக்கத்தை பார்த்திருக்கலாம். ஜால வித்தை காட்டுபவன் மக்களை மயக்கும் பொருட்டு ஒரு உருவத்தை காட்டி மயக்கி பின்னர் அவ்வுருவத்தை மறைத்து விடுகிறான். அதுபோன்று இறைவன் உயிர்களுக்கு அருளும் பொருட்டு ஓர் உருவத்தை காட்டி அருளி பின்னர் அவ்வுருவத்தை மறைத்து விடுகிறான். இந்நிலையை காட்டுவார் இந்த பாடலில். இந்திர ஞாலம் போல வந்து அருளி என்று சொல்லுகிறார். இங்கே ஒரு முதல் உருவு என்பது குருவடிவம். அக்குருவடிவம் அவனது இயற்கை வடிவத்தை மறைத்து வந்தது. ஆகையால் அந்தமில் அழல் உருக்கத்து என்கிறார். இனி இறைவன் உயிர்தோறும் கலந்து அவற்றை இயக்கச் செய்ததும் அங்கனம் இயங்கும் போதும் அவை இறைவன் ஏவல் வழியன்றி இயங்க மாட்டா என்பதையும் விளக்க எவ்வவர் தன்மையும் தன்வயிற்படுத்து என்கிறார். அங்கனம் எல்லா உயிரோடும் கலந்து ஒன்றாயிருந்து இறைவன் இயல்பு வேறாய் உள்ளது என்பதையும் விளக்குகிறார். தானேயாகிய எம்மிறை எம் இறை தானேயாகியது திருக்கழிப்பாலை என்னும் தலம் சிவரும சிதம்பரத்துக்கு அருகில் உள்ளது. இத்துடன் இந்த பகுதி, அதாவது கீர்த்தி தகவல் அகவல் பகுதியின் நான்காவது பகுதியை முற்று பெறுகிறோம். அடுத்த பகுதியுடன் உங்களை இன்னொரு நாள் சந்திக்கிறேன் என்று கூறி விடைபெறுவது நாகராஜன். வணக்கம்.